தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு சென்னையில பதினெட்டு கிரவுண்ட் நிலம் இருக்கு. ஸோ அந்த நிலத்துல மிகப்பெரிய ஒரு கட்டடம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் விஷால் அவர்கள் போராடிட்டு இருக்காரு. அந்த கட்டடம் கட்டி முடிக்கிறதுக்கு ஃபண்ட் கலெக்ட் பண்ற விதமா நிறைய நட்சத்திர cricket போட்டி, அப்புறம் நட்சத்திர விழாலாம் நடந்துட்டு இருக்கு. மேலும் அந்த கட்டடத்துல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வரப்போகுது அப்படின்னா, கலையரங்கம் வரப்போகுது, அதுக்கப்புறம் வந்து ஜிம் கொண்டு வர போறாங்க, அதுக்கப்புறம் கல்யாண மண்டபம், அதுக்கப்புறம் வந்து தியேட்டர்ஸ் கொண்டு வர போறாங்க, அதுக்கப்புறம் வந்து நடிப்பு பயிற்சி, அதுக்கப்புறம் வந்து நடன பயிற்சி, இந்த மாதிரி எல்லாமே அங்க அடங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டடத்துக்காண்டி ஃபண்ட் கலெக்ஷன் பண்ணிருக்காங்க. சமீபத்தில் மலேசியால ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திர விழா நடந்தது. அந்த நட்சத்திர விழால ரஜினிகாந்த் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, கமலஹாசன் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, மேலும் முன்னணி நடிகர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அப்போ superstar rajinikanth அவர்கள் தன்னுடைய கருத்தை அந்த மேடையில பதிவு பண்ணியிருந்தாரு. என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, என்னை வாழ வைத்த தமிழ் மக்களை நல்லா வாழ வைக்க வேண்டும் என்பதே என் அதிகபட்ச ஆசை. நான் சிறு வயதில் ஒரு வேகப்பந்து வீச்சாளர். எனக்கு பிடித்த cricket வீரர் பட்டோடி. இந்திய வீரரில் தோனியை பிடிக்கும். ஆனால் எனக்கு எப்போதும் பிடித்த வீரர் சச்சின் டெண்டுல்கர் என்று அந்த மேடையில ரஜினி சார் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. மலேசியாவில் நடந்த பிரம்மாண்டமான நட்சத்திர கலை விழால நடிகர் கமலஹாசன் அவர்கள், நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. நடிகர் superstar rajinikanth அவர்கள் பேசினதை நான் உங்களுக்கு பதிவு பண்ணிட்டேன். மேலும் நடிகர் கமலஹாசன் அவர்கள் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, அந்த மேடையில நடிகர் விவேக் அவர்கள் ஒரு கேள்வி கமலஹாசன் அவரிடம் கேட்டாரு. சோ அந்த கேள்விக்கு கமலஹாசன் அவர்கள் என்ன பதில் அளிச்சாரு அப்படின்றத பார்க்க போறோம். பொதுவாகவே கமல் சார் அவர்கள் பேசினாலே ஒரு ஆழ்ந்து நம்ம கேட்கணும், ஒரு பயங்கர அறிவுபூர்வமா பேசுவாரு. அந்த வகையில தான் அந்த மேடையிலும் அவர் பேசியிருந்தாரு. சோ என்ன பேசினாரு அப்படின்றத பார்த்துடலாம். நான் களத்தூர் கண்ணம்மா படத்தில் நடித்த போது சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையாக இருந்தேன். வளர்ந்ததும் காதல் மன்னன் பட்டம் கொடுக்கப்பட்டது. காதல் எல்லோருக்கும் வரும், அதில் கொஞ்சம் வாழ்ந்து பார்த்து விட்டேன். களமிறங்கும் கமல் என்பது இப்போதைய எனது குரல், இது மக்களின் குரல். இதுவரை நான் மத உணர்வு இல்லாமல் இருந்தது பற்றி கேட்கப்படுகிறது. நான் யானையாக இருந்தால் கூட மத பிடிக்காமல் யானையாகத்தான் இருந்திருப்பேன், என்னை பார்த்து கொண்டிருப்பேன். இப்போது வயது கூட கூட ஞானமும் அறிவும் அனுபவமும் கூடுகிறது. அறிவு கூடும்போது அதை பகுத்தறியும் உணர்வும் கூடுகிறது. ட்விட்டரில் நான் கருத்துக்கள் பதிவிடும் போது பயன்படுத்தும் தமிழ் பற்றி பேசப்படுகிறது. சிறு குழந்தைகள் தங்களுக்குள் சமிஞ்சை மொழியில் கானா பாஷையில் பேசுவது உண்டு. உடனே புரிந்து கொள்ளக்கூடாது என்ற யுக்தி தான் அது. சில வார்த்தைகளை பொத்தும் பொதுவாக சொல்லும் போது கெட்ட வார்த்தை போல் தோன்றும். அதை தவிர்க்கவே ட்விட்டரில் நல்ல தமிழை பயன்படுத்துகிறேன். அது சிலருக்கு புரியாமல் போகலாம், அதுவும் நல்லதுதான். தேவை என்பது மனிதனுக்கு எல்லை இல்லாத விஷயம். இது போதும் என்று முடிவுக்கு வந்துவிட்டாலே ஞானம் வந்துவிட்டதாக அர்த்தம். எனக்கு ரசிகர்களின் கரகோஷம் மட்டும் தேவை என்பது தெரிகிறது. அதற்கான தகுதிகள் என்ன என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நான் சிறு வயதில் கலைஞர் அவர்களால் எழுதப்பட்ட வசனத்தை போட்டி போட்டு பேசுவேன். அப்படி வளர்ந்து தேவர் மகன் படத்தில் நான் எழுதிய வசனத்தை சிவாஜி கணேசன் அவர்கள் பேசினார்கள். இதை விட பெருமை என்ன இருக்க முடியும்? இப்போது நான் தொடங்கியுள்ள அரசியல் பயணம் என்னால் விரும்பி ஏற்றுக்கொண்டது அல்ல.
கணுங்கால் கூட நினைக்க கூடாது என்றுதான் ஒதுங்கி இருந்தேன். இரண்டாயிரத்தி பதினைந்தில் கட்டுப்பாடு இல்லாத வெள்ளம் எப்படி வந்ததோ அதுபோல் எங்களை இந்த சமூக அவலம் தாக்கி கொண்டிருக்கிறது. நாங்கள் இருக்கும் இடத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். கழுத்தளவு அசிங்கமான விஷயங்கள் எங்களை சூழ்ந்து விட்டன. அதில் இருந்து மேம்பட வேண்டும் என்ற நம்பிக்கையில் இறங்கி இருக்கிறோம். இது தனி மனிதன் செயலாக இருக்க முடியாது. தமிழர்கள் அனைவரும் சேர்ந்து செய்ய வேண்டும். உலகத்தின் மையம் ரசிகர்கள் தான். நீங்கள் தேட வேண்டியது தலைமையை அல்ல திறமையை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு உலக நாயகன் கமலஹாசன் அந்த மேடையில ஒரு பிரீஃபான ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்லியிருந்தாரு. அதுல நிறைய விஷயங்கள் பதிவு பண்ணியிருந்தாரு. அவர் எதுக்காண்டி அரசியல் பயணம் தொடர்ந்திருக்காரு அப்படின்ற விஷயம் சொல்லியிருந்தாரு. அவருடைய கலை பயணம் எப்படி இருந்தது அப்படின்ற விஷயம் பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி தமிழ் சினிமால நடக்கவிருக்கும் சுவாரஸ்யமான விஷயங்கள், நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கலக்கல் சினிமாக்கு நிச்சயமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம். பெட்டர் வீடியோஸ் உங்களுக்காண்டி பிரசன்ட் பண்ணிட்டே இருப்போம். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாம்.